வேலை நல்லா நடக்கணுமா? தொழில் நல்லா நடக்கணும். உங்கள் தொழில் சுயதொழில் செய்கிறீங்கன்னா உங்கள் நிறுவனத்துக்கு முன்னால் பூந்தொட்டிகள் வைங்க. அதில் பச்சை நிற செடிகள் வளர்த்துங்க. லெமனு 7 பச்சை மிளகா ஒரு கறித்துண்டை கட்டி வாசலில் விட்டுட்டீங்கன்னா கண் திருஷ்டி கலைஞ்சிரும். கடன் சுமைகள் இல்லாமல் இருக்கணுமா? வீட்டின் வடகிழக்கு மூலையில் ஒரு கிண்ணத்தில் உப்பு, வெந்தயம், எள்ளு மூணையும் கலந்து வச்சிருங்க. கடன் தொல்லை காணாமல் போகும். கடன் தொல்லை தீரணும்னா இப்படி செய்யணும். உப்பு, எள்ளு, வெந்தயம் மூணையும் ஒரு கண்ணாடி கிண்ணமாக இருக்கலாம், இல்லை ஒரு எவர் சில்வர் கிண்ணம், இல்லை ஒரு வெண்கல கிண்ணம், எதுனாலும் சரி போட்டு வச்சுட்டீங்கன்னா கடன் தொல்லை காணாமல் போகும். சின்ன சின்ன உடை அணிந்து வார சின்ன சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீதுர்க்கை சிரி திருப்பாள் சின்னஞ்சிறு பெண் போலே. பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது. சின்னஞ்சிறு பெண் போலே மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி எண்ணமெல்லாம் தருவாள், எண்ணமெல்லாம் நிறைவாள். பின்னல் ஜடை போட்டு பிச்சி பூச்சூட்டிடுவாள், பித்தனுக்கு இணையாக நர்த்தனம் ஆடிடுவாள். சின்னஞ்சிறு பெண் போலே. இந்த பாடலை நான் கோயிலுக்கு வணங்க போனால் அங்கே உள்ள பக்தர்கள் எல்லாம் இனி இந்த பாட்டை பாடுங்கம்மான்னு ஆசைப்படுவாங்க.
இந்த பாடல் வந்து சீர்காழி கோவிந்தராஜன் பாடினது. ரொம்ப அருமையாக பாடுவார். அம்மன் மேலே உள்ள துதி, இந்த துதியை நீங்கள் பழகி அம்மன் முன்னால் பாடுனீங்கன்னா உங்களுக்கு மன நிம்மதி, மனச்சோர்வு, மன நிம்மதி கிடைக்கும், மனச்சோர்வு, மன அழுத்தம் தீரும். அதனால் நீங்கள் தவறாமல் இந்த மாதிரி துதிகளை கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாடுறதுக்கு வந்துடும். இப்போ எப்படி சினிமா பாடல்களை நம்ம பழகிறோம்ல, அது மாதிரி பழகிடலாம். 8:30 ஆச்சா? இன்னைக்கு ஒரே ஒருத்தர் தான் கேட்டு வந்தார். மாதம் மாதம் சஷ்டி கிருத்திகை வருது பாருங்க. அந்த சஷ்டி கிருத்திகையில் நீங்கள் விரதம் இருந்தால் நல்லது. இப்போ சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? நிலம் முடிக்கணும்னு நினைக்கிறீங்களா? மாதந்தோறும் வர்ற சஷ்டி விரதத்தை காலையில் பாலம் பழம் சாப்பிட்டு, மத்தியானம் உப்பு இல்லாமல் சாதத்தில் வெல்லம் போட்டு, பச்சரிசி சாதத்தில் வெல்லம் போட்டு பிசைஞ்சு மத்தியானம் சாப்பிட்டு, நைட்டு பாலும் பழம் சாப்பிட்டு, முருகன் கோயிலுக்கு போய் முருகனுக்கு செவ்வரளி சாத்தி 3 நெய் விளக்கு ஏற்றி வணங்கிக்கிட்டு வந்தீங்கன்னா சொந்த வீடு தானே.